Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வான்கோழி பிரியாணி பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான ஒரு மசாலா ரெசிபி தயார் பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, பிரியாணி செலவுக்கு உண்டான எல்லா திங்ஸும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், சோம்பு கசகசா ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஏலக்காய். எல்லாத்தையுமே வந்து ஆயில் ஊற்றாத நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாடியில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ குக்கரில் வச்சு ஐம்பது கிராம் நெய், ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றி நல்லா வந்து ஆயில் காஞ்சனுமே
இப்போ பிரிஞ்சி இலை ரெண்டு, பட்டை ரெண்டு, லவங்கம் ஒரு அஞ்சு, முந்திரி வந்து ஒரு ஐம்பது கிராம் முந்திரி சேர்த்திக்கலாம். கூடவே வந்து பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது பெரிய சைஸு கொஞ்சம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை ரோஸ்ட்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஆனியனை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வந்து ஆனியன் கூட நல்லா ஃப்ரை ரோஸ்ட்டாக நல்லா வணக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின தக்காளி ஒரு மூணு தக் மூணு சைஸு மூணு வந்து நல்லா போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி நல்லா வணக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்த வாட்டி அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்து பார்த்தீங்களா இந்த மசாலா பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி, புதினா, வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வணக்கி சிக்கனை வந்து தயிரில் வந்து நல்லா ஊற வச்சுருக்கிறேன். வான்கோழியை நல்லா அது வந்து கலக்கி நல்லா ஊறி இருக்கிற அரை மணி நேரம் அதை அந்த மசாலாவோடு நம்ம ஆட் பண்ணி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிக்கிட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து இது கூட பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி தேவையான அளவுக்கு வாட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு. நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன், நாலு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலக்கி கலக்கி உப்பு காரம்லாம் சரியாக போச்சான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து இது கூட வந்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே நாம் வந்து ரைஸை இது கூட வந்து சேர்த்திக்க போகிறோம். ரைஸு நல்லா ஊறிடுச்சு. ரைஸ் இது கூட சேர்த்தி விசில் போட்டு, இது வான்கோழிங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஒரு நாலு விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் எப்படி வந்ததுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா வான்கோழி பிரியாணி நல்லா நாலு விசில் விட்டு எடுத்ததுனால கறியெலாம் நல்லா பூ போல் வெந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் மேலே வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வான்கோழிலாம் நல்லா வெந்திருக்குது. உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. சைடிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா ரைத்தா வச்சுருக்கிற திருநெல்வேலி அல்வா. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.